நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் 6 முதல் விண்ணப்பிக்கலாம், தமிழக அரசு அதிமுக்கிய அறிவிப்பு அப்படின்ற ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வந்திருக்கு. இது என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம எல்லாரும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்துட்ருந்தோம் ஒரு விஷயத்துக்காக. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக வந்து எதிர்பார்த்து காத்துட்ருந்தோம். அது அப்போ வரும் இப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரியான ஒரு பதில் இல்லாமல் இருந்துச்சு. இப்போது அதுக்கான ஒரு அறிவிப்பு தான் வெளிவந்திருக்கு. இப்போ நம்ம அக்டோபர் 6லேருந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, இலவச மற்றும் கட்டாய கல்வி RTE, right to education, அந்த ஸ்கீமில் தனியார் பள்ளிகளில் குழந்தைகளை சேர்ப்பதற்கான ஒரு திட்டம் தான் இது. இதை வந்து மே மாதம் வந்திருக்கணும். அப்போ ஏதோ ஒரு காரணத்தினால வரலை. இப்போ டைம் கொடுத்துருக்காங்க. அக்டோபர் 6லேருந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு இதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, அப்புறம் வந்து ஏற்கனவே குழந்தைய சேர்த்தாச்சு, இப்போ எப்படி பண்ணுறது அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் ஒன்றும் இல்லை. இப்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் குழந்தையோட ஆதார் கார்டு, பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, வருமான சர்டிஃபிகேட்டு. இதே போல் குழந்தையோட பேரண்ட், அதாவது அப்பாவோட அட்ரஸ் ப்ரூஃப்க்கு ஏதாச்சும் ஒன்று, ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, அவரோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஜாதி சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் தேவைப்படுது. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து இப்போது நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, இப்போ நான் குழந்தைய வந்து சேர்த்துட்டேன், இது ஆல்ரெடி நான் ஸ்கூலில் சேர்த்து படிச்சுட்டு இருக்காங்க, இப்போ எப்படி ஆர்டி பண்ணுறது அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும். அதுக்கும் நம்ம கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் குழந்தைய ஏதாச்சும் ஒரு ஸ்கூலில் சேர்த்துருந்தாலும் ஆர்டிக்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு எலிஜிபிள் ஆகிடுச்சி அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஆர்டிலேயே கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஸ்கூலில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் ஆர்டி கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த ஸ்கூலில் ஆர்டியின் அடிப்படையிலேயே அந்த குழந்தை கல்வியை தொடரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. RTE அப்படின்னா என்னன்றது நம்ம நிறைய பேருக்கு தெரியும். என்னென்னா, 6 முதல் 14 வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளிப்பது நமது அரசியலமைப்பின்படி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது அதுக்கு ஆகிற செலவு முழுக்க அரசாங்கமே ஏற்றுக்கும். 6லேருந்து 14 வயசு வரைக்கும் எல்கேஜியில் ஜாயின் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல, இது இந்த வருஷத்துக்கான RTE வந்திருக்கு.
டைமும் சொல்லியிருக்காங்க. எல்லோரும் வந்து சர்டிஃபிகேட்ஸை வந்து வச்சுட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு அப்ளை பண்ணிடுங்க. அதேமாரி குறைந்த அளவு தான், குறைந்த நாட்கள் தான் கொடுத்துருக்காங்க பதிவு பண்ணுறதுக்கு. அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக பண்ணிக்கலாம், இல்லை இனிமேல் தான் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சு தற்சமயத்துக்கு சர்டிஃபிகேட்ஸ் வந்து ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு முன்னாடி எடுத்த சர்டிஃபிகேட்டாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வேறு என்ன தேவைப்படுதுன்னா, வேறு இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கேஸ்ட் அண்ட் இன்கம் சர்டிஃபிகேட்டில் போட்டிருக்காங்க. கேஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து எந்த கம்யூனிட்டியில் இருக்காங்க அப்படின்னு காமிக்கிறதுக்கு கேஸ்ட் சர்டிஃபிகேட். இது ஓபிசி வந்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அது எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி சேர்ந்தவங்க டேரெக்டாக எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட் எடுத்துக்கலாம். ஓபிசி சர்டிஃபிகேட் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க ஓபிசி சர்டிஃபிகேட் எடுத்துக்கலாம். ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஓகே, அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்கிற அந்த ஷார்ட் பீரியடில் நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட்டை வந்து எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கிட்ட ஆகிடும். அதுக்குள்ளே அப்ளிகேஷன் போர்ட்டல் க்ளோஸ் ஆனாலும் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வந்து கரண்ட்டில் இன்கம் சர்டிஃபிகேட் இருக்கணும். ஃபேமிலியோட ஆனுவல் இன்கம் எவ்வளோ அப்படின்ற மாதிரி கரண்ட் இன்கம் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு தேவைப்படுது. அது நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். பழசு இருந்தால் பழசு எடுத்துக்காது, இந்த வருஷத்தில் கரண்ட்டில் இருக்கணும். அடுத்து குழந்தை ஏதாவது டிசபிலிட்டி ஏதாச்சும் இருக்கா, மாற்றுத்திறனாளியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸை நம்ம பண்ணணும், கொடுக்க அதை அப்லோட் பண்ணணும். இப்போது குழந்தை வந்து வேறு ஒரு ஸ்கூலில் வந்து படிச்சிட்ருக்கு, அந்த ஸ்டூடெண்ட்டை நம்ம வந்து வேறு ஸ்கூலில் ஆர்டியில் போட போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்கூல்லேருந்து டிசியை வந்து நம்ம இப்போ இது பண்ணணும். இப்போ நீங்கள் இதெல்லாம் வாங்க தேவையில்ல, டிசியெல்லாம் எடுத்த உடனே வாங்க தேவையில்ல. முதல்ல நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் படிக்கிற ஸ்கூலில் சரௌண்டிங்கில் வந்துச்சு, நீங்கள் ஆல்ரெடி சேர்த்துருக்க ஸ்கூல்லேயே ஆர்டி கிடச்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை, அதுலேயே ஆர்டியில் கண்டினியூ பண்ணலாம் ஃபீஸ் கட்டாமல். அப்படி இல்லை வேறு ஸ்கூலில் தான் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்கூலுக்கு இந்த டாக்குமெண்ட்லாம் வச்சு பதிவு பண்ணுங்கள். கிடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஸ்கூல்லேருந்து ரிலீவ் ஆகிட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இதுதான் வந்து முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனாக நம்ம தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தது இது வந்திருக்கு. ஸோ இதில் தேவையான டாக்குமெண்ட் சொல்லியாச்சு, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு சொல்லியாச்சு, ஆல்ரெடி ஸ்கூலில் ஜாயின் பண்ணியிருந்தவங்களும் இதுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. வேறு என்ன இதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, இல்லை இது எப்படி பண்ணணும், எங்கே போய்ட்டு அப்ளை, நெட் சென்டர் மேக்ஸிமம் இசேவை மையம் போயிருங்க, இல்லை நெட் சென்டர் போயிருங்க, அங்கே போய்ட்டு தான் பதிவு பண்ண முடியும். நீங்களே மொபைலில் ட்ரை பண்ணாதீங்க. அதில் அந்த ஃபைல்ஸ்லாம் அப்லோட் பண்ணுற அந்த சைஸ்லாம் வந்து கரெக்டான சைஸாக வச்சா தான் எடுத்துக்கும், ஏன்னா ரிஸ்க் எடுக்க தேவையில்ல. ஸோ அப்ளை பண்ணுறது ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணலாம். இது போன்ற நல்ல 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 செய்திகளை வந்து உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நமக்கு உதவலனாலும் மற்றவங்களுக்கு உதவுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.